அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். நிகழ்ச்சியுடைய துவக்கமாக வரவேற்புரை வழங்குவதற்காக படத்தின் தயாரிப்பாளர் திரு அர்ஜுனன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். உலகம் முழுக்குமே அறிமுகமான ஒரு தமிழ் பேசக்கூடிய, தமிழை தமிழ் மக்களுடைய தலைமுறை சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் எனக்கு அவர் அண்ணன். அங்கும் ஒரு நட்பு, எங்க இரண்டுக்கும் உள்ள நட்பு. ஆக சுத்தி சுத்தி இந்த மயிலாஞ்சி நிறைய நண்பர்களை எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. நிகில் முருகன் என்கிற பிஆர்ஓ அவரே எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. புதுசா இப்பதான் சந்திச்சேன். சந்திச்சோட நேற்று என் மனைவிக்கு வந்து உடனே ஒரு போனை போட்டு ஒரு வடமொழி முருகன் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த பத்து நிமிஷத்துல அவர் பதினஞ்சு போன் பண்ணிட்டாரு. அவருடைய அர்ப்பணிப்பை பார்க்கிறேன், நல்ல நட்பு. ஆகவே இந்த திரைப்படத்தில் நட்பை தாண்டி நன்றிகளை நான் சொல்லணும், வரவேற்கணும். அத்தனை பேரை நான் வரவேற்கிறேன், கவனித்துக்கிறேன். தனஞ்சயன் சார் அவருடைய